கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி முடிந்த பிறகு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. சிலருக்கு இது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், சிலருக்கு சின்ன சின்ன சவால்கள் வரும். ஆனாலும் சரியாக சமாளிச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே நல்லதா முடியும். பணநிலை, வருமானம் கூடுமா? சனி பகவான் ஏதாவது கொடுக்கிறதுக்கு முன்னாடி சோதனை போட்டே தீருவாரு. அவ்வளவுதான். சில மாதம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனா முடிவில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்வெஸ்ட் செய்ய நினைக்கிறவங்க சற்று கவனம் வேண்டும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா சேமிப்பு நல்லா இருக்கும். என்ன செய்யலாம்? சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம். ஆடம்பர செலவுகளை குறைக்கலாம். வேலைவாய்ப்பு நல்ல முன்னேற்றம் வருமா? வேலை தேடிக்கிட்டிருப்பவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே இருக்கிறவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேலையில் மாற்றம் கூட இருக்கலாம். இதை பொறுமையா சமாளிச்சீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு புதிய கட்டம் தொடங்கலாம். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் கருப்பு உளுந்து அல்லது எள் தானம் செய்யலாம். காளி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். திருமணம், காதல் வாழ்க்கை எந்த மாதம் நல்லது? திருமணம் நடக்காம இருக்கு என்று கவலைப்படுகிறவர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் பாதியில் நல்ல சம்பவங்கள் நடக்கும். திருமணம் ஆகிற வாய்ப்பு இருக்கும். ஆனா மே மாதத்துக்குப் பிறகு சற்று ஜாக்கிரதை வேண்டும். ஏதாவது குழப்பங்கள் வந்தா அதை பெரிய பிரச்சனையா நினைக்காம சமாளிச்சுக்கலாம். காதலுக்கு என்ன நிலைமை? லவ் மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்கு. மனைவியுடன் அல்லது காதலருடன் சிறு சிறு சண்டைகள் வரும். அவை தானாகத் தீரும். பரிகாரம்: காலபைரவர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். சிவன் கோவிலில் பவித்திர மாலை அணியலாம். சனி பெயர்ச்சி முடிந்த பிறகு ஜென்ம ராசிக்கு என்ன பலன்? சனி பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில் சில முக்கியமான பாடங்களை கற்றுத்தரும். இதை கடந்து சென்றாலே நல்ல முன்னேற்றம்தான். சந்தோஷமாக இருங்க. சோதனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க முன்னேத்துக்கோங்க. வாழ்க்கை நல்லதாவே மாறும்.